வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம பார்க்க போறது மேஷம் ராசிக்காரர்களுக்கு வரும் அதிர்ஷ்டமான நேரம். என்ன மாதிரி வாய்ப்புகள் வரப்போகுது, எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், எதை அவாய்ட் பண்ணணும், எல்லாத்தையும் சிம்பிளாவும் கிளியராகவும் புரியும்படி சொல்ல போறேன். வீடியோவை முடிவு வரை பாருங்க. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய தகவல் காத்திருக்கு. மேஷம் ராசி அரசன் செவ்வாய். அதனால் இந்த ராசிக்காரர்கள் துணிச்சல் மிகுந்தவர்கள், புதிய முயற்சிகளில் முன்னேறுபவர்கள், ஒரு லெவர் எனர்ஜி ஜாஸ்தி, கோபம் வரும் நபர்கள், முடிவு தீர்மானம் பார்த்த உடனே எடுக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்போது அதிசய வேகத்தில் வாழ்க்கை மாறும். அடுத்த சில மாதங்கள் மேஷம் ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியம். இந்த காலத்தில் நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. வேலை அண்ட் கரியர். உங்கள் திறமையை மேலாளர்கள் கவனிப்பாங்க. புதிய வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு கிடைக்கும் நேரம். லாங் பெண்டிங் ஒர்க்ஸ் முடியும். ஒர்க் பிளேஸ்ல அப்ரிசியேஷன் அதிகம். பிசினஸ். புதிய பிசினஸ் ஆரம்பிக்க பர்ஃபெக்ட் டைம். பழைய லாஸ் கவர் ஆகும். New partnership chances, foreign deals அல்லது நியூ கிளையண்ட்ஸ் வர வாய்ப்பு. Money and finance. Unexpected money inflow. பிறந்த வீட்டிலிருந்து அல்லது தொடர்புகளிடமிருந்து advantage. Property, land, vehicle purchase chances. Debt இருந்தா ஸ்லோவானாலும் கிளியராக ஆரம்பிக்கும். Love and marriage. சிங்கிளா இருந்தா லவ் ப்ரொபோசல் வரும் வாய்ப்பு. எக்ஸிஸ்டிங் ரிலேஷன்ஷிப்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிளியர் ஆகும். திருமண முயற்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். ஃபேமிலி சப்போர்ட் அதிகரிக்கும். ஹெல்த். உடல் எனர்ஜி லெவல் அதிகரிக்கும். லாங் டைம் இருந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஸ்லோலி ஹீல் ஆகும். மென்டல் கிளாரிட்டி கூடும். குட் டைம் இருந்தாலும் இந்த மூணு விஷயத்தை கவனிக்கணும். கோபம். மேஷத்தின் மெயின் நெகட்டிவ் ட்ரேட். கோபம் டிசிஷன்ஸை பாதிக்கக்கூடும். ஓவர் கான்ஃபிடென்ஸ். மிக நம்பிக்கை நல்லது, ஆனா திட்டமில்லாம முடிவு எடுத்தா ப்ராப்ளம். செலவு முக்கியம். ஏர்னிங்ஸ் அதிகரிக்கும், ஆனா செலவையும் கண்ட்ரோல் பண்ணணும். மேஷ ராசியின் lucky elements, lucky numbers 19, lucky colours red maroon, lucky days Tuesday Saturday, lucky stone coral மூங்கா அல்லது பவளம், லக்கி டைரக்ஷன் ஈஸ்ட். இத கண்டிப்பா ஃபாலோ பண்ணாங்கன்னா எனர்ஜி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். தினமும் காலை 6 டு 7 மணிக்குள் ஒரு புதிய வேலை தொடங்கினா சூப்பர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை ஹனுமானுக்கு தீபம் ஏற்றுங்கள். உங்கள் கோலை எழுதிக்கிட்டு தினமும் 2 நிமிடம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்கள் டேலண்டை மற்றவர்களுக்கு தெரிய வைக்கும் நேரம் இது. மேஷம் ராசிக்காரர்களே, உங்கள் அதிர்ஷ்ட காலம் தொடங்குகிறது. கைவிட்டு போன வாய்ப்புகள் மீண்டும் வரப்போகிறது. உங்க முயற்சிக்கு பலன் கிடைக்கும் நேரம் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் ராசி வீடியோக்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.